ஒருவர் கோடீஸ்வரராக அமைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், கோடிகளை குவிக்கக்கூடிய காரக கிரகம் அப்படின்னு நாங்கள் ஜோதிடத்தில் குருவை சொல்கிறோம். குரு தான் தன காரகன். தனம்னா பணம், பணத்தை கொடுக்கக்கூடியவர் குரு தான். எல்லா கோடீஸ்வரருடைய ஜாதகத்திலையும் குரு வலிமையாக இருப்பார். ஐயா, அந்த குரு வலிமையாக இருப்பார்னா என்னங்க? அதில் தாங்க அப்படியே கணிதங்கள் பிரிகிறது. குரு ஆட்சி உச்சமாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். குரு கேந்திர கோணங்களில் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். குரு திக்பலமாக இருப்பார்னு சொல்லலாம். ஆனால் இதை விட நான் ஒருபடி மேலே போய் குருவே சுபத்துவமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் இதைத்தான் என்னுடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும வலு கோட்பாடாக ஒரு 2011 கோட்பாட்டை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏராளமான மாணவர்களும் ஏராளமான ஃபாலோயர்ஸும் இதை புரிஞ்சுக்கிட்டு இப்போது இதை பற்றிய ஒரு விஷயங்களில் ஜோதிடத்தை சொல்லிக்கிட்டு வர்றாங்க. எவர் ஒருவருடைய ஜாதகத்தில் குரு சுபத்துவமாக இருந்து, குரு சுபத்துவமாக இருக்கிறதுக்கான என்ன அர்த்தம்? சந்திர அதியோகம்னு சொல்லுவேன். ஒரு பௌர்ணமி சந்திரனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒளி மிகுந்த சந்திரனுடைய 6, 7, 8ஆம் இடங்களில் பார்வையில் அவர் இருக்கும்போது குரு மிக அதிகமான ஒரு அமைப்பை கொடுக்க சொல்லுவார்.